எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு எல்லா மாவட்டத்திலையுமே பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும் தனிநபருடைய வருமானத்தை அதிகரிக்கவும் பிளான் பண்றாங்க. அதுக்காக செகண்ட் டயர் சிட்டிலேயே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மேற்கொண்டு வராங்க. அதன் ஒரு ஒரு முக்கியமான அத்தியாயம் தான் இந்த திருநெல்வேலிக்கான முதலீடுகள். ஸோ திருநெல்வேலியில நிறைய முதலீடுகளை இப்போ ஈர்த்திருக்காங்க. அதை பற்றி நாம பார்க்க போகிறோம். கடந்த ஒரு பத்து வருஷங்கள்ல எப்போதுமே இல்லாத அளவுக்கு திருநெல்வேலியில நிறைய முதலீடுகள் ஈர்த்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான பகுதி தான் இப்போ சமீபத்துல ரெண்டு நாட்கள் சுற்றுப்பயணமா முதல்வர் மு க ஸ்டாலின் நெல்லை போனார். அங்க பல முதலீடுகளுக்காக அப்படியே அடிக்கல் நாட்டியிருக்காரு. அந்த முதலீடுகளோட லிஸ்ட்டை நம்ம பார்த்துடலாம். முதல்ல வருது தொழில் பூங்கா. திருநெல்வேலியுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற வகையில ரெண்டு முக்கியமான தொழில் பூங்காவை முதல்வர் மு க ஸ்டாலின் நிறுவியிருக்காரு. இந்த புதிய சிப்காட் தொழில் பூங்கா நாங்குநேரி மற்றும் மூலக்கரைப்பட்டி ஆகிய இடங்கள்ல அமைக்கப்பட இருக்கு. இந்த ரெண்டு பெரிய சிப்காட் தொழில் பூங்கா மிகப்பெரிய அளவில் அமைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துடைய நாங்குநேரி பகுதியில மறுக்கால் குறிச்சி மற்றும் திருவரங்க மங்கைபுரம் கிராமங்கள்ல சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு ஏக்கர் நிலம் கைப்பற்றப்பட்டு ஒரு புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்பட இருக்கு. இதோடு மூலக்கரைப்பட்டி பகுதியில ஆயிரத்தி அறுபது ஏக்கர் தரிசு நிலத்துல இன்னொரு புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்பட இருக்கு. இப்ப கங்கை கொண்டான்ல ஏற்கனவே ஒரு சிப்காட் தொழில் பூங்கா இருக்கு. ஆனா அங்க இடம் தான் ப்ராப்ளமா இருக்கு. அதனால பெரிய அளவுக்கான முதலீடுகள் அங்க எக்ஸ்டெண்ட் ஆக மாட்டேங்குது. அதன் காரணமா தான் இப்போ எக்ஸ்ட்ராவா தொழில் பூங்கா அமைக்கிறாங்க. கங்கை கொண்டான் சிப்காட்ல Tata power solar, Vikram solar உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்கள் செயல்பட்டு வருது. அதனால நிலக்கையிருப்பு போதுமானதா இல்லை. சரி, இந்த புதிய தொழில் பூங்கா அமைக்கப்படுறதால என்னென்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், அதிகமான ஸ்டார்ட் அப் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் முனைவோருடைய எண்ணிக்கையும் அதிகமாகும், தனிநபர் வருமானமும் இன்னும் அதிகமாகும், முக்கியமா பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இன்னும் அதிகமாகும். தமிழ்நாடு அரசு தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கிற வகையில பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. புதிய தொழில் பூங்காக்கள் அமைக்கிறாங்க. இதோட தொழில் முனைவோருக்கு நிதி உதவி, வரி சலுகைகள்லாம் பண்றாங்க. பல வகையான ஊக்கத்தொகைகளும் வழங்கிட்டு வராங்க. இந்த புதிய தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படுறதால திருநெல்வேலி மாவட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் மேம்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், கங்கை கொண்டான் தொழில் பூங்காவில நாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல டாடா குழுமத்துக்கு சொந்தமான சூரிய செல் உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வச்சாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல டாடா குழுமம் உற்பத்தி ஆலைகளை நிறுவிட்டு வராங்க. இதன் ஒரு பகுதியா முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவுல டாடா குழுமத்தின் சூரிய செல் உற்பத்தி ஆலை நிறுவப்பட்டிருக்கு. இதன் மூலமா நாலாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போது, முக்கியமா இதுல எண்பது சதவீதம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல விக்ரம் சோலார் நிறுவன ஆலைக்கு அடிக்கல் நாட்டினாரு முதல்வர். இந்த புதிய ஆலையால ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதிலும் எண்பது சதவீத பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நூறு பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லப்படுது. இது இல்லாம இன்னும் சில முக்கியமான முதலீடுகள் திருநெல்வேலியில இருக்கு. நாம ஒவ்வொன்னா பார்ப்போம். முதல்ல வருது ஒய் வடிவ ரயில்வே மேம்பாலம். திருநெல்வேலி மாநகரத்துல மதுரை குமரி சாலையில பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் மற்றும் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் இடையே குலவணிகர் புறத்துல இருக்கிற ரயில்வே கடவு பாதைக்கு மாற்றா புதிய ஒய் வடிவ ரயில்வே மேம்பாலம் நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும்ன்றாங்க. குலவணிகர் புறத்துல இருக்கிற ரயில்வே கடவு பாதைக்கு மாற்றா புதிய ஒய் வடிவ ரயில்வே மேம்பாலம் நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். இதுல வர அடுத்த முதலீடு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க போறாங்க. இந்த நிலையத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட நீரை சிப்காட் கங்கை கொண்டான் தொழிற்சாலைகளுக்கும் மற்ற தொழில் பூங்காக்களுக்கும் பயன்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும். இதன் மூலமா தாமிரபரணி ஆத்துல கழிவுநீர் கலப்பதை முற்றிலுமா தடுக்கவும் தொழிற்சாலை தேவைகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்தவும் பிளான் பண்றாங்க. இதுல அடுத்ததா வருது நாலு வழிச்சாலை விரிவாக்கம். பாளையங்கோட்டை அம்பாசமுத்திரம் சாலை மேலப்பாளையம் பகுதியில ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நெடுஞ்சாலைத்துறை மூலமா நாலு வழிச்சாலையா விரிவாக்கம் செய்யப்படும். இதுல அடுத்ததா வருது அம்பாசமுத்திர வட்டம் பாபநாச சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கான பல உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மேம்படுத்தப்படும். இது சம்பந்தமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுல ரெண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா தமிழ்நாடு திகழ்ந்து வருது. உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில முன்னணி மாநிலமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டுக்கான பொருளாதார ஆய்வு அறிக்கை முதலீடுகளை ஈர்க்கிறதுல சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை ஒரு ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருளாதாரமா மாத்தணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாடு அரசு பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு வர்றதா அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தமிழ்நாட்டுல தலைநகர் சென்னை மட்டும் இல்லாம பல நகரங்களுக்கு முக்கியத்துவம் தராங்க. அதுல ஒரு பகுதி தான் இந்த திருநெல்வேலிக்கான முதலீடுகள். ஸோ அதிகமான முதலீடுகளை திருநெல்வேலி இப்போ ஈர்த்துட்டு வராங்க. மிகப்பெரிய அளவில் இங்க வேலைவாய்ப்பு வரப்போகுது, மக்களுடைய வாழ்க்கை தரம் இன்னுமே அதிகமாக போகுது அப்படின்னு அவங்க கருதுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முதல் படி தான். இன்னும் நிறையா நகரமயமாக்கல் திருநெல்வேலியை சுற்றி நடக்கும் போது அது கிளீனாகவே தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் எந்த மாதிரியான திட்டங்கள்லாம் திருநெல்வேலி சம்பந்தமாக வரலாம் அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.